கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகையோட பயோகிராஃபி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் ராஜ் ஹீரோவும் தீபாவும் லீட் ரோல் நடிக்கிறாங்க. தீபா அவர்களுடைய ரியல் நேம் அர்த்திகா. இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க 4 திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படங்கள்லாம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படத்தில் கார்த்திக் ராஜும் அர்த்திகாவும் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. அதனால் எல்லாருமே அர்த்திகாவுக்கு கார்த்திகை தீபம் சீரியலில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது கார்த்திக் ராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கிடையாதாங்க. சேது திரைப்படத்தில் ஹீரோயின் நடித்த அபிதா தான் இவங்களுக்கு கார்த்திகை தீபம் சீரியல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்களாம். அதாவது சேது திரைப்பட நடிகை அபிதாவும் அர்த்திகாவும் கேரளா தானா, ஒரே மாவட்டமா? சின்னத்திரையில் இப்போ சீரியல்லாம் அபிதா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் அர்த்திகாட போய்ட்டு இந்த மாதிரி கார்த்திகை தீபம் சீரியல் வருது, அதில் நீ நடிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அர்த்திகாவும் ஓகேன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் தான் உங்கள் சீரியல் நடிக்க வந்தேன் அப்படின்னும் எனக்கு இந்த சீரியல் நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தது அபிதா அப்படின்னா சமீபத்தில் பேட்டியில் கூட அர்த்திகா அவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க இது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன சுந்தரி சீரியல் நடித்த கார்த்திக் அவர்களும் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காங்க. மாதவி அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிம்ஸில் கார்த்திக் அர்த்திகாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு நல்ல கருத்துள்ள ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான். அதாவது அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பல லட்சம் வியூஸ் போய்கிட்டு இருக்குது. அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவர்கள் ஒரு பேட் பாயாக இருப்பார். அவரை திருத்திருக்காக அர்த்திகா பல முயற்சிகள் எடுப்பாங்க அந்த ஃபிலிம்ஸில். அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதில் வர அர்த்திகாவுக்கும் கார்த்திகை தீபம்ல வர்ற அர்த்திகாவுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸில் வர மாதிரி தான் இருப்பாங்களாம், கருப்பாலாம் இருக்க மாட்டாங்களாம். கார்த்திகை தீபம் சீரியலோட கான்செப்டே கருப்பாக இருக்கவங்க இந்த சமுதாயத்தில் எப்படி இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அதாவது கார்த்திகை தீபம் சீரியலில் இவங்களுக்கு நல்லா திறமை இருக்குது, நல்லா பாடுறாங்க. ஆனால் சிவப்பாக இருக்கவங்கள முன்னாடி பாட வச்சுட்டு இவங்களை பின்னாடி நிற்க வைக்கிறாங்க. அதாவது கார்த்திகை தீபம் சீரியலில் இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகைக்கு ஜோடியாக நடிக்கிற தீபா இறந்துடுறாங்க. இப்போ கீதா கதாபாத்திரத்தில் அர்த்திகா என்ட்ரி ஆகுறாங்க. அதாவது கார்த்திகை தீபம் சீரியலில் அர்த்திகா டபுள் ரோலில் நடிக்கிறாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா கதாபாத்திரத்தில் நடிக்கும்போது இவங்க நல்லாவே கருப்பாக மேக்கப் போட்டுட்டு செட்டில் இருக்காங்க. அப்போ இவங்கள பார்த்த ஒருத்தவங்க, இந்த பொண்ணு யார், இப்படி கருப்பாக இருக்க, இவ்வளோலாம் போயிட்டு சீரியலில் ஹீரோயின் நடிக்க வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். இதை பார்த்தோன்னே அர்த்திகாவுக்கு ரொம்பவே கோபம் வந்துச்சா. இவங்களை ரியலாக நம்ம பார்த்ததே கிடையாது, நம்ம எப்படி இருப்போன்னே உங்களுக்கு தெரியாது, இவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, அப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் நிறத்தெல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு, ரியலாக கருப்பாக இருந்தால் அப்போ இப்படி தானே ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சமீபத்து பேட்டியில் அர்த்திகா சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கார்த்திகை தீபம் சீரியலில் விரும்பி பார்ப்பீங்களா? அந்த சீரியலில் அர்த்திகோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இங்கே Red apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.